Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, நன்றியுடன் இருக்கிறோமா? ஒரு பிச்சைக்காரனை பார்த்து ஒரு மாறு வேடத்துல வந்த அரசர் கேட்டாரு, உழைச்சி சாப்பிடாம ஏன் பிச்சை எடுக்கிற அப்படின்னு. அதற்கு அந்த பிச்சைக்காரன் சொன்னான், ஐயா எனக்கு திடீர்னு வேலை போயிடுச்சு. கடந்த ஒரு வருஷமா நான் வேற வேலைக்கு முயற்சி செஞ்சு கொண்டு தான் இருக்கேன். எதுவுமே கிடைக்கல. உங்களை பார்த்தா பெரிய மனுஷர் மாதிரி இருக்கீங்க. எனக்கு நீங்க ஏதாவது வேலை வாங்கி கொடுத்தா பிச்சை எடுக்கிறத விட்டுடுறேன் அப்படின்னு சொன்னான். உடனே அந்த மாறு வேடத்தில் வந்த அரசர் பார்த்துட்டு, உனக்கு நிச்சயமா உதவ வேண்டும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனா வேலை வாங்கி தரும் எண்ணம் எனக்கு இல்லை. வேறு ஒண்ணுத்த என் மனசுல வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அவன், வேறு ஒண்ணா? எதுவா இருந்தாலும் சரி, என் பிரச்சனை தீந்தா போதும் அப்படின்னு சொன்னான் அந்த பிச்சைக்காரன். உடனே அரசர் சொன்னாரு, உன்னை என்னுடைய வியாபாரத்துல சேர்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு. என்னது, வியாபாரத்துல சேர்த்துக்க போறீங்களா அப்படின்னு பிச்சைக்காரனுக்கு ஆச்சரியமா கேட்டான். ஆமா, எனக்கு சொந்தமாக பல நூறு ஏக்கர்ல விவசாய நிலம் இருக்கு. அதுல விளையும் தானியங்களை நீ சந்தையில விற்கலாம். உனக்கு கடை வைக்க இடம் தரேன், தானியம் உட்பட அனைத்தையுமே தர்றேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், தானியங்களை வித்து லாபத்துல எனக்கு பங்கு தர வேண்டும், இவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த பிச்சைக்காரன், முதலீடே இல்லாம இப்படி ஒரு வாய்ப்பா, கடவுள் கண்ணை திறந்துட்டாரு குமாரு அப்படின்னு பிச்சைக்காரன் மனசு குதூகலத்துல மூழ்கிருச்சு. ஐயா, அது வந்து லாபத்தை நாம எப்படி பிரிச்சுக்க போறோம்? உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம், எனக்கு பத்து சதவீதமா? இல்ல உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம், எனக்கு அஞ்சு சதவீதமா, எப்படி அப்படின்னு ஆர்வத்தோட கேட்டான். அதற்கு அந்த அரசர் சொன்னாரு, இல்ல நீ தொண்ணூறு சதவீதம் எடுத்துக்கோ, எனக்கு பத்து சதவீதம் கொடுத்தா போதும் அப்படின்னு. அதை கேட்ட பிச்சைக்காரனுக்கு ஒரு கணம் பேச்சே வரவே இல்லை. என்ன சொல்றீங்க அப்படின்னு நம்பவே முடியாம கேட்டான். அதற்கு அந்த அரசர் சொன்னாரு, ஆமாப்பா, உனக்கு தொண்ணூறு சதவீதம், எனக்கு பத்து சதவீதம் போதும். எனக்கு பணம் தேவையில்லை. நீ நினைக்கிறத விட நிறைய என்கிட்ட இருக்கு. இந்த பத்து சதவீதம் கூட நான் கொடுக்க சொல்றது என் தேவைக்காக இல்லை, உனக்கு நன்றியுணர்ச்சி அப்படின்ற ஒண்ணு இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படின்னு சொன்னாரு அரசர். உடனே அந்த பிச்சைக்காரன், எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்ட தெய்வமே, நான் உனக்கு என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு கையை கூப்பி வணங்கினான். அடுத்த நொடி அந்த பிச்சைக்காரன் அந்த அரசரின் கால்கள்லையும் விழுந்தான். இவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி அனைத்தும் நடைபெற துவங்கியது. பிச்சைக்காரங்கிட்ட செல்வம் குவிய ஆரம்பிச்சது. முதல்ல பணம் ஆயிரக்கணக்குல புரள துவங்கிச்சு. அடுத்து சில வாரங்கள்ல அது லட்சங்களாகவும் மாறிச்சு. ஆனா ஒரு கட்டத்துல பிச்சைக்காரன் வாழ்க்கையை அளித்த அந்த வள்ளலை மறந்தே விட்டான். புத்தம் புதிய ஆடைகளை உடுத்த தொடங்கினான். தான் கடைக்கு வந்து செல்வதற்கு ஒரு குதிரையையும் வாங்கினான். கழுத்துல மைனர் செயின் அணிந்து கொண்டான். இரவு பகலாக லாபமே குறிக்கோள் அப்படின்னு உழைச்சான். தானியங்களின் தரம் இவன் கடையில நன்றாக இருப்பதால விற்பனையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போச்சு.
ஒரு சில மாதங்கள் சென்றது. அதுவரை தனக்கு வியாபாரமாக பிச்சை அளித்த அந்த செல்வந்தரை அவன் மறந்தே போனான். தினசரி பத்து சதவீதம் ஒதுக்கி வச்சவன் ஒரு கட்டத்துல தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான், என்னோட வியாபார கூட்டாளிக்கு நான் ஏன் பத்து சதவீதம் கொடுக்கணும்? அவர் கடைக்கே வர்றதே இல்லை, உழைப்பு எல்லாம் என்னோடது, இரவு பகலா நான் தான் வேலை செய்யறேன், இனி எனக்கே நூறு சதவீத லாபம் அப்படின்னு அவன் முடிவு செஞ்சான். அடுத்த சில நாட்கள்ல மாறு வேடத்துல திரும்பவும் அரசர் அங்க வந்தாரு. புது பணக்காரனாகி விட்ட பழைய பிச்சைக்காரங்கிட்ட தனது லாபத்தின் பங்கை பெறறதுக்காக அரசன் அங்க தேடி வந்து கேட்டாரு. உழைப்பு எல்லாம் என்னோடது, அப்படி இருக்க உங்களுக்கு எதுக்கு பத்து சதவீதம் தரணும், எனக்கு தான் எல்லா லாபமும் சொந்தம் அப்படின்னு அவன் சொன்னான். இதை கேட்ட அந்த செல்வந்தரா, நீங்க இருந்தா நீங்க என்ன சொல்வீங்க? ஒரு நொடி யோசிச்சு பாருங்க. இதுதான் நாம எல்லார் வாழ்க்கையிலுமே நடக்கிறது. இறைவன் தான் அந்த வியாபாரத்துல இருக்கும் கூட்டாளி, நாம் தான் அந்த புது பணக்காரன். இறைவன் நமக்கு பிச்சை போட்டது இந்த வாழ்க்கையை. ஒவ்வொரு நொடியையும் நாம் விடும் ஒவ்வொரு மூச்சும் ஐம்புலன்களையும் நமக்கு கொடுத்து அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஆற்றல்களை கொடுத்தான் இறைவன். அது மட்டுமா, ஐம்புலன்கள் போதாது அப்படின்னு கை, கால், இதயம், சிறுநீரகம், கல்லீரல் அப்படின்னு விலை மதிக்கவே முடியாத நம் உடல் உறுப்புகளை கொடுத்தான். இப்படி இறைவன் நமக்கு கொடுத்தவற்றை பட்டியலிட துவங்கினா அது முடிவே இல்லாம போய்கொண்டேதான் இருக்கும். இவ்வளவும் தந்த அவனுக்கு பத்து சதவீத நேரத்தை தான் நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவன் எதிர்பார்க்கிறான். அது கூட அவனது தேவைக்காக இல்லை, அவன் தேவைகள் அற்றவன். நமது நன்றியுணர்ச்சிக்காக அதை எதிர்பார்க்கிறான். அவன் மீது நாம் வைத்திருக்கும் அன்புக்காக நன்றியுணர்ச்சி மட்டுமே ஒருவர்கிட்ட வந்துவிட்டா அதற்கு பிறகு வாழ்க்கை எப்படி மாறும் தெரியுமா? இறைவனை வணங்குவதோ, வேதங்களை படிப்பதோ, ஆலயத்திற்கு செல்வதோ, தொண்டு முதலியவற்றில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதோ அல்லது சக மனிதர்களுக்கு உதவுவதோ இவை யாவும் செய்வது நமக்காகத்தான், நம்முடைய நன்மைக்காகத்தான். என்றாலும் இறைவன் நமக்கு அளித்த உயிரையும் உடலையும் உறுப்புகளையும் அவன் கூறிய வழியில் அவன் விரும்பிய வழியில் நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்ற திருப்தியோடு இவ்வளவையும் கொடுத்த நம் இறைவனுக்கு நாம் நன்றியுடன் இருக்கிறோம் என்று காட்டத்தான். மற்றபடி அது இறைவனுக்கு தேவை என்பதால் அல்ல. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.